மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டு தான் இறையருளாலும் குருவருளாலும் பேசி வருகின்றேன். நவ கிரகங்களை பொறுத்த வரைக்கும் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி மட்டுமல்ல, கலத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய பெயர்ச்சியை நான் தொடர்ந்து சொல்லி வருகின்றேன். குறுகிய கால பயிற்சியாக இருந்தாலும் நம் வாழ்வையே திசை திருப்பி போடக்கூடிய ஒரு நிம்மதி தரக்கூடிய பயிற்சி தான் இந்த பயிற்சி. இதை மட்டும் சரியான முறையில் கவனித்து பார்த்து வந்தீர்களானால் நிறைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை சுக்கிரன் பெயர்ச்சி அமைத்து தரும். கலத்திரகாரகன் சுக்கிரன் ஆயகலை 64க்கும் இவன் தான் அதிபதி. கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம், அந்த பொருத்தம் என்று சொல்லுவாங்க இல்லையா, கணவன் மனைவியுடைய பொருத்தத்தில் முக்கியமான பொருத்தம் உடலிலும் வேண்டும், புரிந்தவன் துணையாக வேண்டும் என்பதைப் போல அந்த மனப்பொருத்தம் மற்றொருவர்களோட மாணவி வாழ்க்கையில் அந்திம காலம் வரை அவர்களை அரவணைத்து செல்வதல்ல. உடல் பொருத்தமும் சிறப்பாக இருக்க வேண்டுமானால் கலத்திரகாரகன் சிறப்பாக அமைய வேண்டும். அந்த வகையில் இந்திராணியை தெய்வமாக கொண்டவன் சிறந்த சிவபக்தன். அது மட்டும் கிடையாதுங்க, சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா இவர் பெயர்ச்சியோடு கூடிய நம்ம குருவினுடைய பயிற்சி நடக்குது. குருவை பொறுத்த வரைக்கும் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பயிற்சியாகிவிட்டார். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் 24/4/2024 மீனராசியிலிருந்து இவரை பொறுத்த வரைக்கும் மேஷராசிக்கு பயிற்சியாகின்றார். குறுகிய காலமாக இருந்தாலும் கூட இந்த இரண்டு குருமார்களுடைய ஒரு சதுராட்டத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கடகராசிக்கு ஏற்படுத்தும். Maayan Mayam இதை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை உண்டு. திருத்தணியிலே நான் கட்டுகின்ற அந்த ஆலயத்தினுடைய புண்ணிய பலம் அத்தனை உங்களுக்கு மட்டுமல்ல, உங்கள் வம்சத்துக்கும் முழுமையாக கிடைக்க வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கிறேன். கடகராசி எவ்வாறு இருக்கும் இந்த கலத்திரகாரகனுடைய சுக்கிரனுடைய பயிற்சியில் ஒரு ஏன் பார்த்தீங்கன்னா மனிதனோட வாழ்க்கையில் கனவு காணணுங்க. அந்த கனவுகள் மெய்ப்பட வேண்டும். ஒரு மனிதனுக்கு நல்ல வாழ்க்கை, நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, ஒரு வண்டி வாகனம், ஒரு சொந்த வீடு, இதெல்லாம் கனவு தானே. எத்தனை பேர் வாழ்க்கையில் இது முழுமையாக அமைந்து விடுகின்றது. சிலர் வாழ்வு இதில் இல்லாமலே போய்விடுகின்றது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த கலத்திரகாரன் என்று சொல்லக்கூடிய இந்த சுக்கிரன் எவ்வாறு இருக்கிறார்? அது மட்டும் கிடையாதுங்க, தனிப்பட்ட ஒரு கிரகத்தினுடைய பெயர்ச்சியை வைத்தெல்லாம் Chozhi prasannam நான் சொல்லுவதில்லை. மற்ற கிரகத்தினுடைய பெயர்ச்சி இத்தோடு கூடி வரக்கூடிய பெயர்ச்சி மட்டுமல்ல, அதை இருக்கின்ற இடத்தையும் நான் கணக்கிட்டே நான் சொல்கின்றேன். அந்த வகையில் கடகராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ குரு பெயர்ச்சி நடந்திருக்கிறது. அது மட்டும் Kadakam த்தை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி.
அதாவது கழுத்துக்கு மேலே தொங்குற ஒரு கத்தின்னு தான் நான் சொல்லுவேன். காரணம், இந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான ஒரு சக்தி வாய்ந்தவன். தவறான பாதை, தவறான எண்ணங்கள் இல்லாதவரை நம்மை காத்து நிற்பான். நம்ம தவறான பாதையை நோக்கி செல்வோமானால் இவன் தருகின்ற தண்டனை வாழ்வையே சிதைத்துவிடும். அப்படிப்பட்ட ஒரு நிலையில தான் இந்த அஷ்டம சனி காலத்துல தான் அசுரகுருவாகிய சுக்கிரனுடைய பெயர்ச்சி, பிரகஸ்பதியான குரு பகவானுடைய பெயர்ச்சி கடகராசிக்கு எவ்வாறு இருக்கு பார்க்கலாம். கடகராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளை, இந்த களத்திரக்காரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் அற்புதமான ஒரு சாதகமான இருப்பதனால நினைத்தது நினைக்கின்ற காரியத்தை நடத்துகின்ற ஒரு மன வலிமை, மனோ திடத்தை ஏற்படுத்துவார். கணவன் மனைவிக்குள்ள உறவினர்கள் மத்தியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளை நீக்கி ஒருவருக்கொருவர் ஒரு அந்யோன்யத்தை உருக்குவார். ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளாமல் சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் வரக்கூடிய கோபதாபங்களுக்கும் பொருளாதார நெருக்கடியின் காரணமாக மனரீதியாக பாதிக்கப்பட்ட உறவுயினர்கள் மத்தியில் ஒரு நல்ல நிலையை உருவாக்குவார். கவலைப்பட வேண்டாம். யார் மூலமாவது எந்த திசையில் இருந்தாவது பொருளாதார நெருக்கடியை தீர்வதற்கான ஒரு நல்ல நிலைமையை களத்திரக்காரர்கள் சுக்கிரன் அமைத்து தருவார். அதே நேரத்தில் உடல் நல்ல கொஞ்சம் அக்கறை காட்டலும். ஏன்னா சுவரை வைத்தே சித்திரம் வரைய வேண்டும் என்பதை போல இந்த உடம்பு தான் முக்கியம். இந்த உடம்புக்குள்ள ஏதோ ஒரு சின்ன பாதிப்பில் இருந்தாலும் கூட அது மிகப்பெரிய பாதிப்பை மன ரீதியாக தந்துவிடும். அது மட்டும் கிடையாதுங்க, அந்த ஒரு செல்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இந்த உடம்பு தான். இந்த உடம்பு மட்டும் சரியாக அமையணும்னா அதாவது எவ்வளவு சம்பாதிச்சாலும் சம்பாதிக்கின்ற பணம் எல்லாம் விரைய செலவாக, மருத்துவ செலவாக இதுவரை நீங்கள் சந்தித்து வந்தீர்கள். கவலைப்பட வேண்டாம். அந்த மருத்துவ செலவு படிப்படியாக குறைந்து உடல் ரீதியாக மன ரீதியாக நிம்மதியை தரக்கூடிய ஒரு சூழ்நிலையை களத்திரக்காரர்கள் சுக்கிரன் இந்த 24 நாட்களுக்கு உங்களுக்கு அமைத்து தரப்போகின்றார். அது மட்டும் கிடையாதுங்க, அஷ்டம சனி நடப்பதனால ஏதாவது என்ன பண்ணலாம், எந்த பிரச்சனை தீர்வதற்கு என்ன வழி என்றெல்லாம் கலங்கி நின்ற உங்கள் மனதுக்கு ஒரு தெளிவான ஒரு முடிவை இரண்டு குருமார்களும் தரப்போகின்றார்கள். இந்த குரு பயிற்சியில் பிரகஸ்பதி சுக்கிரனும் களத்திரக்காரனாகிய சுக்கிரனுடைய பயிற்சியை இந்த இருவரும், இந்த குருவாகிய பிரகஸ்பதியும் களத்திரக்காரனான சுக்கிரனையும் இந்த சனியினுடைய பாதிப்பிலிருந்து உங்களை காக்கின்ற ஒரு கவசம். மத்தளத்துக்கு ரெண்டு புறமும் அடி என்று சொல்வார்கள், இருந்தாலும் இனிமையான நாதம் வருகிறது அல்லவா? அந்த வகையில் பார்க்கும் பொழுது இரண்டு குருமார்களும் அற்புதமான இருந்து சனி பகவானுடைய அஷ்டம சனியுடைய பாதிப்பு, என்னை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனியை பொறுத்த வரைக்கும் கடுமையான பாதிப்பு. என்றோ செய்த தவறு, எப்பொழுதோ ஒரு செய்த தவறு, அது இன்று பூதகரமாக நின்று நம்மை பயமுடுத்தும், நிம்மதி இல்லாமல் செய்யும். ஒவ்வொரு நாளும் செத்து பிழைத்தோமே என்ற ஒரு நிலையை தரும். அதிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு ஒரு அற்புதம் தான் இந்த குரு பயிற்சி. பிரகஸ்பதியாகிய தேவகுருவினுடைய பயிற்சியும் அசுர கிரகமாகிய கலத்திரகாரனுடைய சுக்கிரனுடைய பயிற்சியும் கடகராசிக்கு ஒரு அற்புதம் என்றே சொல்லுவேன். அர்த்தாசம சனியினுடைய பாதிப்பிலிருந்து உங்களை காப்பாற்றுவார். ஏன்னா சனி இருக்கிற இடமும் 8, அதிலிருந்து உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு அருமையான சூழ்நிலை. அது மட்டும் கிடையாதுங்க, கடகராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் 11ஆம் வீடு லாபஸ்தானத்துக்கு வரை இந்த லாபகுருவாக வருவதனால தொழிலில் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை பெறுவீர்கள். கணவன் மனைவி இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் படிப்படியாக நீங்கும். அது மட்டும் கிடையாது, மனதில் நிம்மதி பிறக்கும். இது ஒன்று போதுங்க. மனதில் நிம்மதி, சந்தோஷம் இது வரைக்கும் இல்லை, புலம்பி தவித்து விட்டீர்கள். மனநிலை பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட சிலருக்கு அமைந்திருக்கும். கவலைப்படாதீங்க. நல்ல மாற்றம், மனதில் ஒரு நிம்மதி, பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு தன்மை. கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பேசும்போது அவசரப்பட்டு நான் இருக்கின்றேன் கவலைப்படாதே என்று பிறருக்கு ஜாமீன் கொடுப்பதோ, அறிமுகம் இல்லாத மனிதருக்கு உதவி செய்வதோ, பிறருக்கு அறிமுகப்படுத்தி அவர் மூலம் அந்த உதவியை பெற்றுத் தருவதோ கொஞ்சம் கவனமாக இருங்க. மிகப்பெரிய பாதிப்பை தந்துவிடும். நீண்ட தூர பயணங்களை வெற்றி கிடைக்கும். சிலருக்கு வெளிநாடு யோகம் கிடைக்கும். செவ்வாய் சிறப்பாக இருப்பதனால அரசு சார்ந்த விஷயத்தில் நல்ல ஆதாயம் பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த களத்திரக்காரனுடைய சுக்கிரனுடைய பெயர்ச்சி அற்புதம் என்றே சொல்வேன். ஒரே ஒரு முறை சப்த மாதாக்கள் என்று சொல்லக்கூடிய அந்த சப்த மாதாக்கள்ல பார்த்தீங்கன்னா இந்திராணியையும் நடுநாயகமாக அமர்ந்திருப்பார். அந்த இந்திராணியினுடைய வழிபாடு களத்திரக்காரர்கள் சுக்கிரனுடைய அருளை நமக்கு பெற்றுத்தரும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையாக இருந்தாலும், தொழிலில் போட்டி பொறாமை இருந்தாலும், ஒரு வெற்றியை நோக்கி நகர்வதற்கு 1000 தடை இருந்தாலும் இந்திராணியின் வழிபாடு இந்த 20 நாட்களில் ஒரு நாள் இந்த சப்த மாதாவில் இருக்கக்கூடிய இந்திராணியினுடைய வழிபாடு என்னை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தருவதோடு 2 குருமார்கள் துணை இருக்காங்க. கவலையே படாதீங்க. வெற்றி நோக்கி நகர்வதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையாக அமையும். நீண்ட நாள் இழுத்தடித்து வந்த வம்பு வழக்குகளெல்லாம் நீங்கி நிம்மதி தருகின்ற ஒரு அற்புதம். அதே நேரம் பார்த்து பழகுங்க. நல்லது கெட்டது புரிந்து கொள்ளுங்கள். அந்த புரிந்து கொள்கிற தன்மை இல்லாதனால தான் கடுமையான பாதிப்புகளை சந்தித்தீர்கள். நல்லவன் கெட்டவன் யார் என்பதை உணர்ந்துகின்ற அந்த நிலையை உங்களுக்கு 2 குருமார்களும் உங்களுக்கு தருவார்கள். அந்த வகையில் பார்க்கும் பொழுது கடகராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனியாக இருந்தாலும் கூட, இருக்கின்ற 8 இடமாக இருந்தாலும் கூட, குரு பகவானை பொறுத்த வரைக்கும் 11ஆம் வீடு லாபமாக இருப்பதனால, லாபகுருவாக இருப்பதனாலும், கலத்திரகாரனும் சிறப்பாக இருப்பதனால ஒரு அற்புதமான நேரம். அதே நேரம் திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம், அந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கெல்லாம் குரு அப்படின்னா யாரை தெரியும்? தட்சிணாமூர்த்தியை தானே தெரியும். ஆனால் அந்த தட்சிணாமூர்த்திக்கே குரு யாருன்னா பிரகஸ்பதி தான். அந்த பிரகஸ்பதிக்கு முதன் முதலாக ஒரு அற்புதமான ஆலயம் கும்பாபிஷேகம் நடக்கிறது. குருவுக்கு கும்பாபிஷேகம், அவருக்கு அருகிலேயே விஷ்ணுவினுடைய குரு அம்சமாகிய ஹயக்ரீவருக்கும் கும்பாபிஷேகம். லலிதா சகஸ்ரநாமத்தை குருமுனி அகத்திருக்கார்களே, அற்புத சக்தி. நம் பிள்ளைகள் படிக்கவில்லையா, அதாவது கணக்கு வழக்கில் பிரச்சனை வருதா, ஒரு தொழிலை சிறப்பாக நடத்த முடியலையா, வாழ்க்கையில் ஒரு சிக்கலும் பிரச்சனையும் இருக்கா, ஹயக்ரீவர் வழிபாடு நம்மை காப்பாற்றும். 1க்கு 2 குருமாருடைய கும்பாபிஷேகம் 1/5/2024 குரு பயிற்சியின் போது நடைபெறுகின்றது. அவசியம் நீங்கள் வந்து கலந்து